ஓம் நமோ நாராயணாய நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய சனந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் மோட்டிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் உபதேசம் கேட்பதால் நமக்கு என்ன நேருகிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதான் சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் பெரிய பெரிய பலனை உண்டாக்கக்கூடிய மோட்டிவேஷன் கதைகள். என்னன்னு பார்த்தோங்கன்னா, ஒரு நாள் வந்து துறவி வந்து ஒரு ஊருக்கு போனார். அப்போ வந்து அவரை வந்து நிறைய பேர் வந்து போனப்போ அவரை நிறைய பேர் பார்த்து அவளை தரிசனம் செய்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அப்போ அங்கே ஒரு இளைஞன் ஒருவன் வந்து, சாமி எனக்கு ஒரு சந்தேகம். என்னப்பா கேளு. உங்களை போன்ற பல ஞானிகளும் பெரியவர்களும் வந்து மனித குலத்திற்கு பல அறிவுரைகளை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, ஆனால் இன்றும் மனிதர் தீய வழியில் தான் செல்கின்றார்கள். உங்களை போன்றவர்களை அறிவுரைகளால் என்ன பயனையா என்று கேட்டாராம். துறவி அவனிடம் சொன்னார், தம்பி, நான் இன்னும் சில நாட்கள் இங்கே தான் தங்கியிருப்பேன். நான் இந்த ஊரை விட்டு செல்லும்போது நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அதற்கு முன் ஒரு வேலை செய். என்னையா சொல்லுங்க. ஒரு குதிரையை கொண்டு வந்து இந்த கோயில் மண்டபத்தில் கட்டிவை. நான் ஊரை விட்டு செல்லும் வரை குதிரை அங்கேயே கட்டியிருக்கட்டும். தினமும் இரவு அதற்கு உணவு வைத்துவிடு என்று சொல்லிவிட்டு அருகில் உள்ள சத்திர மண்டபத்திற்கு சென்றார். மறுநாள் காலை துறவி அந்த கோயில் மண்டபத்திற்கு வந்தார். அப்போது அந்த இளைஞன் அந்த குதிரையை சுற்றி இருந்த சாணத்தையும் அது மிச்சம் வைத்த உணவு குப்பைகளையெல்லாம் சுத்தப்படுத்தி கொண்டு இருந்தான். இவ்வாறு 4 நாட்கள் தொடர்ந்து நடந்தன. அடுத்த நாள் காலையில் சுத்தப்படுத்தி கொண்டிருந்த இளைஞர்கிட்டே வந்து துறவி, இன்று என்னையா நான் கேட்ட சந்தேகத்திற்கு என்னை இப்படி வேலை வாங்குறேங்க அப்படின்னு கேட்டானாம் அந்த துறவி, அந்த இளைஞன். அப்போ உடனே, இன்று நீ சுத்தப்படுத்தினால் இந்த இடத்தை குதிரை மீண்டும் மீண்டும் தான் அசுத்தம் செய்து விடுகிறது, பிறகு ஏன் தேவையில்லாமல் சுத்தம் செய்கிறாய் என்று கேட்டாராம் அந்த யாரு துறவி. அதற்கு அவன், என்ன சாமி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இப்படி கேட்குறங்க, தப்பு. துறவிக்கிட்ட கேட்குறாரு, டெய்லி சுத்தம் செஞ்சாலும் அது அழுக்கு தான் ஆக போகுது, இதை ஏன் நீ செய்கிற அப்படின்னோடனே அதற்கு அந்த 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 அவன் வந்து சிறுவன் சிஷ்யன் வந்து அதற்கு, என்ன சாமி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கேட்குறங்க, திரும்ப திரும்ப அசுத்தம் ஆகுதுன்னா சுத்தப்படுத்தாமல் இருக்க முடியுமா? இதை கேட்ட துறவி அப்போது சொன்னார், தம்பி, நீ என்னிடம் அன்று கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். நீ இப்போது செய்யும் வேலையை தான் நானும் செய்கிறேன். அசுத்தமான இடத்தை நீ மீண்டும் மீண்டும் சுத்தம் செய்வது போல் மனிதர்களை நல்வழிப்படுத்தும் செயலை பெரியோர்கள் இடைவிடாமல் செய்வார்கள். இளைஞன் கேட்டான், சாமி, இதற்கு நிரந்தர தீர்வு என்ன? அவர் உடனேயே அங்கு கட்டியிருந்த குதிரையை அவிழ்த்துவிட்டு விரட்டினார். பின்பு அந்த இளைஞனை பார்த்து கேட்டார், இனி இந்த இடம் அசுத்தமாகுமா அப்படின்னாரு. குதிரை போயிடுச்சு, இனிமேட்டு அது அப்படியே தானே இருக்கும். ஆகாது சாமி என்றான். அதற்கு உடனேயே துறவி கூறினார், உன் கேள்விக்கு இதுதான் பதில். நீ செய்த வேலையைப் போல் நாங்கள் மீண்டும் மீண்டும் சுத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். என்ன, இப்போ நிறையா பேர் வராங்க, நிறையா பேர் வரப்போ நம்ம இப்போ இதுக்கே மன்றத்துக்கே போகிறப்ப டெய்லி அதை கேட்க கேட்க சிந்தனை விளக்கம், இந்த தவம் செய்ய செய்ய நம்ம டெய்லி வந்து நம்மளை சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது நான் செய்த வேலையைப் போல என்றும் மனிதன் தன்னிடம் இருக்கும் தீய எண்ணம் என்ற குதிரையை வாழ்விலிருந்து விரட்டிவிட்டால் அப்போது எங்களில் சுத்தப்படுத்தும் கடமையும் முடிந்துவிடும் என்ற அன்று வரை மனிதனை, அதனால் அப்போ வரை நாங்கள் மனிதனை வந்து நன்னெறிப்படுத்துவது தான் எங்களுடைய வேலை அப்படின்னு யார் அவர் சொல்கிறாரு. அதை நான் அதான் இது புரியுது. அந்த கதையோட மோட்டிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு குதிரைன்றது நம்மளுடைய கவலை, அது வந்து அழுக்கு எண்ணம் எல்லாமே. அப்போ வந்து நம்ம வந்து இந்த குதிரையை இருக்கிறதுனால நம்ம எண்ணம், ஏ அவ பாரு இப்படி இருக்கா, இவ பாரு அப்படி இருக்கா, அவ பாரு இப்படி இருக்கா, ஏதோ ஒரு நம்ம சொல்கிறோம். அது சொல்லும்போது அது நம்மளுடைய குதிரை, குதிரைன்றது நம்மளுடைய எண்ணம். அந்த எண்ணம் வந்து நம்ம கலட்ட முடியாமல் இது இப்போ இந்த ஆலியா இதுக்குள்ளே வரோம். இங்கே வரும்போது குட்டி குட்டியாக நமக்கு டெய்லி டெய்லி சுத்தப்படுத்துகிறோம். அப்போ சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி நம்ம வச்சுக்கிறோம். ஒரு நாள் வந்து அந்த எண்ணம் என்ற ஒரு குதிரையை நம்ம கழட்டி விட்டுட்டோம்னா இதனுடைய இந்த உடைய சுத்தத்தினால, இங்கே இந்த மன்றத்தில் இருக்கிற சுத்தத்தினால நம்ம அதை வந்து டெய்லி கழுவுறோம். ஒரு நாள் நிச்சயம் அந்த சுத்தப்படுத்தும் போது ஒரு நாள் நமக்கே இது அலுப்பு வந்து அந்த அந்த குதிரை என்ற கவலையையும் எண்ணத்தையும் நம்ம கழட்டி விட்டுற வேண்டும். இதுதான் அந்த மோட்டிவேஷனோட கதை. அதான் என்னன்னு பார்த்தாங்கன்னா, அந்த ஒவ்வொன்றுக்கும் மனம், எண்ணம், கவலை எல்லாமே நம்மளுடைய மனம் தான் நம்மளுடைய படர்க்கை நிலையான மனம். இந்த எண்ணம்ன்றது பார்த்தாங்கன்னா அதுலேருந்து நமக்கு தோன்றுறது. இப்போ பார்த்தாங்கன்னா யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பா, பாருப்பா அவள் உன்னை இப்படி சொல்லிட்டு போகிறா, அவளுடைய எண்ணமே சரியில்லை, அவங்கள பற்றி நம்ம பேசுகிறோம். நம்ம பேசாமல் இருந்தாவே நம்ம எண்ணங்கள் தூய்மையாயிடும். இதுதாம்மா நான் இந்த மனவளக்கலை மூலம் நான் படித்த ஒரு நல்ல டாபிக்மா இது. அதனால் எனக்கும் இனிமேட்டு தான் இந்த குதிரைன்றது நம்ம கூட பிறந்தது, அதை நம்ம கழட்டி விடுறது ரொம்ப கஷ்டம். மெதுவாக தான் கழட்டி விடுவோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பயிற்சி பண்ணி பண்ணி ஈஸியாக கழட்டிடலாம். அதான் அதனால தான் இந்த டாப்பிக்கை வந்து நான் உங்களுக்கு கொடுத்தேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.